பிள்ளை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழாவை வந்து உங்க அத்தனை பேரோடையும் கொண்டாடணும், அதுதான் எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி அப்படின்றதுனால இன்னைக்கு உங்களை எல்லாம் நான் வந்து நேரடியாக சந்திக்க வந்திருக்கேன். இவங்க எல்லாருமே எங்களுடைய கழக நிர்வாகிகள், எல்லாருமே முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க. அவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு உங்களோட சேர்ந்து கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு எல்லாருமே வந்திருக்கோம். ஏன் வந்து எப்பயுமே நம்ம தலைமை கழக ஆபீஸ்ல தான் எல்லாரையும் நாங்க வரவழைச்சு கிறிஸ்துமஸ் விழா எப்பொழுதும் கொண்டாடுவோம். இந்த முறை எத்தனையோ வாட்டி கேப்டனே வந்து வயதானவர்களோட, முதியவர்களோட, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளோட எல்லா வகையிலும் எத்தனையோ விழாக்களை நாம கொண்டாடி இருக்கோம். இந்த வாட்டி முக்கியமா நான் வந்து என் மனசுல ஒரு விஷயம் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. கேரளால ஒரு இன்சிடென்ட்டை நான் வந்து டிவியில பார்த்தேன். ஒரு வயதான அம்மா அவங்களால நடக்க முடியாம வந்து உட்கார்றாங்க. அவங்க மருமகள் அவங்களை வந்து அந்த அளவு வந்து ஒரு கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியே தள்ளுற மாதிரி ஒரு சீன் பார்த்துங்க. நான் கண்ணீர் விட்டு அழுதேன். இதை லிட்ரலா உங்ககிட்ட நான் சொல்றேன். ஏன்னா நீங்கெல்லாம் யார் தெரியுமா? வாழும் தெய்வங்கள் நீங்கெல்லாம். நீங்கெல்லாம் வாழும் தெய்வம். உங்க வயசுல எவ்வளவோ அனுபவத்தை நீங்கள் பெற்று பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்கள் அவங்க வந்து நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறணும்னு நீங்கெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்க வந்து உங்களுடைய இறுதி நாட்களை நீங்க கழிக்கிறத நிச்சயமாக என்னால ஏத்துக்க முடியல. உங்க பிள்ளைகள் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா என்னைக்கும் உங்கள் மகனாக மகளாக நாங்கள் அனைவருமே உங்களோட இருந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நாங்க நிச்சயமாக என்னைக்கு இருந்தாலும் செய்வோன்றத இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேம்மா. அதனாலதான் நான் அப்படி போயிட்டு வந்தேன். வேற ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்கா நான் சிஸ்டர்கிட்ட கேட்டேன். எந்த தேவை உங்களுக்கு இருந்தாலும் உடனடியாக சொல்லுங்க. நிச்சயமாக நம்ம கட்சியின் சார்பாக அவங்களுக்கு வேண்டிய அது மருத்துவ உதவியோ இல்லை உடைமைகளோ துணிமணியோ எந்த தேவை என்றாலும் எங்கள் மாவட்ட செயலாளர் இங்க அவர் தான் வேல்முருகன், இந்த மாவட்டத்துக்கு அவர் தான் செயலாளர். இவங்க என் தம்பி சுதீஷ், பார்த்தசாரதி, இவங்கெல்லாம் துணை செயலாளர், இவர் அவைத்தலைவர், அவர் கொள்கை பரப்பு செயலாளர், பின்னாடி இருக்க அத்தனை பேரும் முக்கிய நிர்வாகிகள் தான். அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நீங்க எல்லாம் ஆரோக்கியமா நல்லா இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கேப்டன் அவர்களும் உங்க அத்தனை பேரையும் கேட்டதாக சொல்ல சொன்னாங்க. என்னைக்குமே நாங்க மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நீங்க எதுக்கும் கவலைப்படக்கூடாது, நீங்க நல்லபடியா இருக்கணும்னு நான் கேட்கிறேன். நீங்கெல்லாம் நீங்க என் கூட நீங்க எது பேசணும்னாலும் நீங்க பேசலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கம்மா? பெங்களூர்ல இருந்து நீங்க வந்திருக்கீங்க. சரிங்கம்மா. நீங்கயா? அயனாவரத்துல இருந்து நீங்க வந்திருக்கீங்க. நீங்க ஓசூர்ல இருந்து. அம்மா நீங்க? பெருமுதூர் பக்கத்துல. நீங்கம்மா? நுங்கம்பாக்கம். சரி, இப்போ உங்களுக்கு எல்லாம் ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்குங்களா? நல்லபடியா இருக்கீங்களா? எந்த கஷ்டம் இல்லாம ஹாப்பியா இருக்கீங்க இல்லையா? ஏன்னா பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை கைவிட்டுறக்கூடாது, நிச்சயமாக கைவிட்டுடக்கூடவே கூடாது. ஏன்னா நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி நம்மளை ஒரு ஆளாக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்பா அம்மா. அவங்களுக்கு வயசான போது பிள்ளைகளாக இருந்து காப்பாற்ற வேண்டியவர்கள் இன்னைக்கு நிறைய இடத்துல கைவிட்டுறாங்க. அதை என்னால் நிச்சயமாக என்னால் ஏற்றுக்க முடியல, என்னால் அதை அக்செப்ட் பண்ணவும் முடியல. அதனால உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன், உங்க பிள்ளைகளாக நாங்கள் இருந்து என்னைக்குமே உங்களை நாங்கள் எந்த உதவி உங்களுக்கு வேணும்னாலும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். என்னால் வந்து வயசானவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்களால் தாங்க முடியல, அது ரொம்ப மனசுக்கு வலிக்குது எனக்கு. அந்த ஒரு நிகழ்ச்சி, அதுவும் கேரளால அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்த பிறகு என்னால, எல்லாருமே மனிதர்கள் தானே, ஏன் அந்த லேடி அந்த அளவு அந்த அம்மாட்ட கொடுமையா நடந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க மட்டும் ஒன்று 1000 வருஷம் வாழ போறது கிடையாது. எல்லாரும் கடவுளுடைய அருளால இங்க வந்திருக்கோம். யாருக்கும்.